வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து பிபிடி எம்டி அக்கு வர்மா படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
சார், இப்போ வர்மக்கலை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கணும். இப்போ இந்திய இந்தியன்னு ஒரு படம் வந்துச்சுங்களா, சங்கர் சார் எடுத்தார், டைரக்டர் சங்கர். அதில் வந்து கமல் சார் வந்து வர்மக்கலையை யூஸ் பண்ணியிருப்பார். அதுக்கும் இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா வர்மா, இதுக்கும் ரெண்டுத்துக்குமே ரிலேட்டடா? இதுவும் அதுவும் ஒன்றா?
வந்து நம்ம வர்மக்கலை அப்படின்னு சொல்கிறோம். வர்மக்கலை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தற்காப்பு கலை. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இந்தியன் தற்காப்பு கலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப ஏன்ஷியன்ட் மெத்தட். அது அது வந்து ப்ராப்பராக ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு குருமுக கல்வி மாதிரி ஒரு ஆசான் கிட்ட வந்து அங்கேயே போய் நம்ம தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு வருஷம் கண்டினியூஸாக நம்ம பயிற்சி எடுக்கும்போது தான் அந்த கலையை வந்து நம்ம ஃபுல்லாக கற்றுக்க முடியும். நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வர்மா தெரப்பி. இது வந்து உடல் சார்ந்த மருத்துவ பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்துனால இது வந்து வர்மா தெரப்பி, அது வர்மக்கலை. பட் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியும். ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் எடுக்கும்போது தற்காப்பில் நம்மளை பா பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த சில புள்ளிகளை இயக்கும் போது ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி நீங்கள் ஒரு செஸ்ட்லாம் ஒரு பாயிண்ட் அடிச்சிங்கன்னா பிளட்டே வந்து வாமிட் வர அளவுக்குலாம் பாயிண்ட்ஸ் இருக்குது. இவங்களை அதே மாதிரி நெக்கை லாக் பண்ணுறது, ஒரே இடத்துல அப்படியே ஒருத்தர் வந்து லாக் பண்ணி ஹோல்ட் பண்ண முடியும். இந்த மாதிரியான புள்ளிகள்லாம் இருக்குது. அதை ப்ராப்பராக நம்ம ஒரு குருமுகமாக நம்ம கற்றுக்கும் போது அதை நம்ம செய்ய முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.